கோமதி ராஜேந்திரன் சகோ வணக்கம் சொல்லியிருக்கா. பாசமலர் வணக்கம். வாங்க கிஷோர் அண்ணா வணக்கம் வணக்கம். பாசமலர் சாரி கிஷோர் அண்ணா. என்னோட மணப்பாறை மகளுக்கு அட்வான்ஸ் மகளுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். கோமதிமா உங்களுக்கும் இனிய சாரி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கோமதிமா. கமல் கிஷோர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. முத்து தங்கச்சி வணக்கம் சொல்லியிருக்காங்க. வா சித்து அண்ணா, என் அன்பு தங்கை ஹரணி எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உங்க வீடியோ உலக அளவில் சாதனை படைக்கும் அந்த நாள் உன்னை தேடி வரும் தங்கை. மிக்க நன்றி சித்து அண்ணா, மிக்க நன்றி அண்ணா, வளத்துடன் வாழ்க. கமல் கிஷோர் சகோ யாதவ் முன்னே கொடுத்துருக்காங்க. என்னது தேனு அக்கா வணக்கம், பிள்ளைங்க நலமா? முருகேசன் நீங்க யாரு, எந்த ஊர் சொல்லுங்க முருகேசன்மா. ஹாய்மா வாருங்கள் வணக்கம். சுப்பிரமணியன் ஹாய், நல்லா இருக்கீங்களா? உதயமணி அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. என்னடாமா சேலை புதுசா நல்லா இருக்கு சாமி. அதுதான் நான் வந்தோடனே உறங்கிட்டேன். நான் எல்லாருமே அவங்கவுங்க டியூட்டியை பார்க்க போயிட்டீங்க. அப்புறம் வந்தோடனே நான் தூங்கிட்டேன். இப்போதான் எலும்புனேன் 8:45க்கு. செம்ம தூக்கம். நேற்று இந்த தேனுமையன் அழுதுகிட்டே இருந்தான், தூங்கவே இல்லை. நைட்டு 1 மணி ஆயிடுச்சு. ஐயனார் அழகான ரோஸ், அழகான ரோஸ் வணக்கம் வணக்கம் வாருங்கள் வணக்கம். KRN வணக்கம் வணக்கம். சூரி செல்வா ஹாய்மா வாருங்கள் சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் எப்படி வாழ்ந்தாலும் உங்கள் எண்ணம் உயர்வாக இருந்தாலே போதும். ஒரு நாள் உங்கள் எண்ணமே உங்கள் உயர்வுக்கு காரணமாக அமையும். கண்டிப்பா சந்திரசேகரன், கண்டிப்பா நான் அப்படி நடந்துப்பேன், நடக்கணும். சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுமா. சரி சரி தங்கப்பா, சரி சாமி. ஃபரூக்மா கோமதி ராஜன் யாது முரணி இருக்காங்க. நாடக மீடியா பாலாண்ணா வணக்கம், நலமா? நேற்று live வருவதற்கு நான் தூங்கிட்டேன், காலையில் பார்த்து ஏங்கி விட்டேன். அப்படி ஆமா, நேற்று சிஎஸ்என் எங்கன்னு கேட்டேன். அவளெல்லாம் வாங்கியிருக்கம்மா, சொல்லவே இல்லை. நீ தானே கூட்டிட்டு போன உன் கார்ல, ஏன்னா இப்ப போய் மாத்திர? என்னை மன்னிக்கவும், என்று ராமராஜ்யம் மூவி பார்த்துட்டு வந்தேன், அதனால தான் இன்று நேரடி தாமதம் ஆகிட்டேன். சரி சரி அண்ணா, சரி பரவாயில்ல கிஷோர் அண்ணா. வணக்கம் வணக்கம் வாருங்கள். KRN வணக்கம், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் சிஸ்டர், இனிய இரு வணக்கம். வாருங்கள் கீர்த்தனா, கீர்த்தி தங்கப்பில மிக்க சந்தோஷம், மிக்க நன்றி கீர்த்தி தங்கப்பில. சாப்பிட்டியா சாமி? ஹாய்மா வாருங்கள். சுப்பிரமணியன் வணக்கம் வணக்கம். கலையரசன் தங்கம் ஹைடி தங்கம் ஹாய் ஹீரோயின் ஹீரோயின் யார் இது யார் இது? வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்க? திருச்சி மோஷன் live ஆக பார்த்தேன். அப்படியா? சரி சரி அண்ணா, சரி. 25 லைக்கு மிக்க சந்தோஷம். ஹாய் வாங்க பொன்ராஜ் அண்ணா வணக்கம். ஹாய் பொன்ராஜ் அண்ணா. ஒன்று செலக்ஷன் வீடியோ உங்க செலக்ஷன் வீடியோ சூப்பர் ஹீரோயின் அப்படியா? சரி கலேசன் மிக்க நன்றி. நாடக மீடியானா தமிழ் அன்பு வணக்கம். யாதவ முரணி கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் KR சகோ வணக்கம். கீர்த்தனா சகோதரி வணக்கம். ஹாய் மா வாருங்கள். சந்தீப் ஹாய் சந்தீப் மா வாசாமி வணக்கம். கீர்த்தனா சிஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா சுப்பிரமணியன் மிக்க நன்றி. சூரிய செல்வா சகோ, கீர்த்தனா சகோதரி, சுப்பிரமணியன் சகோ, கலையரசன் சகோ, பொன்ரா சகோ வணக்கம் அப்படியே கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் செல்லம்மா வணக்கம். ஐ ஆம் ஃபைன், சாப்பிட்டேன். நீங்கள் கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா. ஹரணி அம்மா இன்னைக்கு ரொம்ப அழகா இருந்தீங்கம்மா அவார்ட் ஃபங்க்ஷன்ல. அப்படியா? சரி சாமி. ஹாய் ஹாய் சிஎஸ் சகோ வணக்கம். கீர்த்திமா சொல்லியிருக்காங்க.
ரேவதிக்கு அந்த சீல்டு போட்டோ ரெண்டையுமே வீடியோ எடுத்து அனுப்புமா. சரி சரி பாலாண்ணா, கண்டிப்பாண்ணா. பா சவுண்டை குறமா.
தூக்கு போட்டா.
சவுண்ட குறைக்கணுமா? தூக்கு போட்டு
அம்மா சொன்னாங்க கார்ல போனீங்கன்னு.
இன்னும் மென்மேலும் வளர உங்க சேனல் வளர வாழ்த்துக்கள். மிக்க சந்தோஷம் கலையரசன்மா, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க ஆத்தா.
இது கார்ல போனேன்.
எங்க இருங்க, எங்க இருக்க, எங்க இருக்க, அந்த டைலாக் தான் வந்தவர்கள் எல்லாம் தேடியது. ஆமா, எல்லாருமே அதே டைலாக் தான். வணக்கம் பாலானே, உங்க குடும்பமா சொல்லியிருக்காங்க. ஃபருக்மா வந்துட்டேன் மேடம், நீண்ட நாளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வாருங்கள் அர்ஜுனண்ணா வணக்கம்.
இல்லையா?
ஹாய் KRC வணக்கம் சொல்லியிருக்காங்க.
கல்யாணம் பண்ணிட்டு அவ லவ் பண்ண தெரிஞ்சிருச்சு.
ஆ.
அவங்க ரெண்டு பேருமே தூக்கு போயிட்டாங்க. தூக்கு போட்டு அவங்க அவங்க வீட்டுல சொல்லவே இல்லை.
முத்துமாரி 5 ஹரிணி தேவி ஷாலு பாத்தி.
காதலிச்சு இருப்பாங்களே.
இதே சதக்கண்ணா, நீங்க வந்திருந்தீங்களா அவார்ட் ஃபங்க்ஷன்?
கல்யாணம் பண்ண வச்சிருக்காங்க.
வந்திருந்தீங்கன்னா என்ன பார்த்துருக்கலாமே, ஏன் பார்க்கல? பாசமலரை நேற்று இரவு உங்களிடம் பேசியதில் பேசிக்கொண்டே உறங்கிவிட்டேன். இன்று தற்செயலாக எழுந்தேன், மணியை பார்த்தேன், அப்போதுதான் தெரிந்தது மணி 2:15 ஆனது. மறுபடியும் தூங்கிட்டேன். சரி அண்ணா, சரி அண்ணா. எங்க ராஜாமா காணோம்? ராஜாமா live ல இருக்கீங்களா? இரவு வணக்கம், நல்லா இருக்கியாமா? சாப்பிட்டாச்சா? இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? கீர்த்தனா சகோதரி தமிழ் வணக்கம். யாதுப்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் உமா தங்கம், நீ சாப்பிட்டியா சாமி?